கடலைப்பருப்பை ஊற வச்சு குக்கரில் வேக வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல, ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். 2 விசில் வச்சால் போதும். வேக வச்சு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆற வச்சு எடுத்ததை மிக்சியில் போட்டு ரொம்ப மையாக அரைக்காமல் லேசாக லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒன்றும் பாதியமாக சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இன்னொரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்ச ரெடி பண்ணிக்கலாம். பாகு பதம் கொஞ்சம், பதமெல்லாம் கிடையாது, கொஞ்சம் திக்னஸ் வந்ததுக்கப்புறம் ஏலக்காய் கட் பண்ணி போட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை அதில் போட்டு நல்லா கலரி விடணும். அந்த பாகு ஃபுல்லாக அந்த பருப்பு ஆட் ஆகுற மாதிரி. அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு பாத்திரத்தில் திருவி வச்சுக்கணும். அரை மூடி முக்கால் மூடி, பெரிய தேங்காய்னா அரை மூடி, நான் அரை மூடி எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தேங்காவும் இந்த பாகில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா கலந்து எடுத்து பார்த்திங்கன்னா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். இந்த பூரணம் வந்துட்டு நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். அப்படி எடுத்து வைக்கும்போது தான் கொழுக்கட்டைக்குள்ளே அது அப்படியே ஸ்டெப்பாக நிற்கும். இன்னொரு பாத்திரத்தில் என்ன பண்ணணும், நம்ம கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்கினதை தான் நான் எடுத்துக்கிட்டேன். கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவை எடுத்து அதில் வெந்நீரை ஊற்றி நல்லா கரண்டியை வச்சு கலரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கையால் மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருக்கும். இப்படி சாஃப்டாக வந்திருக்கப்ப பண்ணினீங்கன்னா கொழுக்கட்டையும் சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை அச்சில் கொஞ்சம் எண்ணெயை தடவி அது மேலே மாவை உருண்டை பிடிச்சி வச்சு அப்படி இப்படி அப்ளை பண்ணிக்கணும். ரெண்டு பக்கமும் கொழுக்கட்டையோட அச்சில் ரெண்டு பக்கமும் அப்படி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூரணம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூரணத்தை பால் சின்ன பால் மாதிரி செஞ்சு இந்த பள்ளத்தில் வச்சு இதை மூடிடணும். இது போல் பூரணத்தை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் திருப்பி வச்சு எடுத்துடணும். மாவை அச்சை விட்டு எடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறோமோ அதிலே வச்சுக்கலாம். மாற்றி மாற்றி எடுத்து வச்சுட்டு இருந்தால் நம்ம மாவாக தானே எடுத்து வைக்கிறோம், அந்த ஷேப்பு மாறி போயிடும். அதனால் டேரெக்டாக அப்படியே வச்சுக்கலாம். இட்லி தட்டில் எடுத்து வச்சு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்தோம்னாக்கா சுவையான கொழுக்கட்டை தயார். நல்லா அருமையாக இருக்கும். எடுத்து சாப்பிட்றப்ப செம்மையாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு.
எதை பற்றி சொல்லி திரும்ப திரும்பவும்
நான் 2 கொழுக்கட்டை செஞ்சேன். அந்த பிடி கொழுக்கட்டையும் இந்த கொழுக்கட்டையும் 2 கொழுக்கட்டையுமே அருமையாக இருந்துச்சு. சாமிக்கு வச்சு படையல் போட்டு சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் என்னென்ன கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.